ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் வீட்டிலேயே கருவாடு வந்து சுலபமான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா, கிடைக்கிற மீனில் நம்ம கருவாடு போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கட்டா மீனில் தான் கருவாடு போட்டிருக்கேன். கட்டா மீனுன்றது வந்து வேறு ஒன்றும் இல்லை, புள்ளி வஞ்சிரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் தான். இந்த மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது, ஆனால் கருவாடுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீனை வந்து முழுசாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்துக்கோங்க. ஷார்ப்பான கத்தி எடுத்துகிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ மீனை வந்து நல்லா தலைப்பக்கம் பிடிச்சிக்குங்க. கத்தியை வந்து லைட்டாக இப்படி சாய்ச்சி பிடிச்சிட்டு மேலே இருக்க செதிலை மட்டும் அப்படியே நம்ம சுரண்டி எடுத்துடலாம். அந்த மேலே இருக்க செதில் வந்து ஈஸியாக வந்துடும். ஆனால் கட்டா மீனோட தோல் வந்து கனமாக இருக்கும், அதை வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். இந்த செதிலை மட்டும் மேலாக வந்து நல்லா சுரண்டி எடுத்துருங்க. கருவாடுலேயே வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது வந்து இந்த கட்டா மீன் கருவாடும் நெத்திலி கருவாடும் தான். அதுக்கடுத்து வந்து பண்ணா கருவாடு, பாறை கருவாடும் நல்லாயிருக்கும். நமக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதை வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து தலையை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு தலையோட வேணும் அப்படின்னா மீனுக்கு உள்ளே இருக்கிற அந்த செவிலை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே காய போட்டுடலாம். எனக்கு வந்து நான் தலை யூஸ் பண்ணாததுனால நம்ம வந்து தலையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மீனில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வாலோட இந்த பக்கம் வந்து நம்ம மேலாக லைட்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மீனோட வயிற்று பகுதி இருக்கும் இல்லைங்களா, அந்த சைடு வந்து ஒரு பக்கம் மட்டும் நம்ம இந்த மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஒரு சைடு தான் கட் பண்ணணும், ரெண்டு சைடு கட் பண்ணிடக்கூடாது. இப்போ மீனோட ஒரு சைடு வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு கட்டா கருவாடு வச்சு நீங்கள் கருவாடு போடும்போது உங்களுக்கு ஈஸியான மெத்தட்லையும் செஞ்சிடலாம். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், முள்ளும் அதிகம் இருக்காது, எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம மீனோட உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். நல்லா வந்து கொஞ்சம் கத்தி மட்டும் ஷார்ப்பானதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மீனை வந்து நல்லா இந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள்ளே இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு நல்லா மீனை வகுந்து விட்டுருங்க. வகுந்து விட்டுட்டு நம்ம கத்தி வச்சு கனமான பகுதியில் மட்டும் ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். ஏன் இது போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து உள்ளே உப்பு வைக்கணும் இல்லைங்களா. என்னடா கீழே போட்டு பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. இந்த மெத்தட் தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, அதனால தான் கீழே வச்சு பண்ணியாச்சு. மேட்லாம் போட்டு செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதனால தான் இந்த மாதிரி வச்சே கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து ஒரு பழைய ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. பழைய ப்ரெஷ் எடுத்துகிட்டு மீனோட முள் இருக்குது இல்லைங்களா, அதோட உள்பக்கம் வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ரன்னிங் வாட்டர்லேயே ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக போயிடும். இது வந்து நல்லா ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கிறத வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம எல்லா மீனுக்கும் வந்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் இருந்தது அப்படின்னா மீன் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கருவாடை வரும் இல்லைங்களா, அப்போ நம்ம கட் பண்ணும்போது அதையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ரன்னிங் வாட்டரில் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம ரன்னிங் வாட்டர்லேயே வந்து நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விடுறோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம மீன் எல்லாத்தையும் ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம எல்லா மீனையும் அலசி எடுத்ததுக்கப்புறமா நம்ம மீனுக்கு வந்து உப்பு வச்சுக்கலாம். மீன் வந்து அலசி அலசி அப்படியே வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ கல் உப்பு வச்சுக்கலாம். நீங்கள் எப்பயுமே கருவாடு போடுறீங்க அப்படின்னா நைட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணுங்கள். நைட்டில் ரெடி பண்ணி செய்யும்போது தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு வந்து ரெண்டு பக்கமும் வைக்க தேவையில்லை, மீனோட ஒரு பக்கம் மட்டும் வச்சுக்கலாம். நம்ம நடுவில் கட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த கனமான பகுதியில் அங்கேயும் நல்லா உப்பு வச்சு ஒரு சைடு வச்சுட்டு மீனை வந்து இந்த மாதிரி அமுக்கி மூடி வச்சிடலாம். மூடி ஒரு நல்ல ஒரு பவுலில் இல்லை ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில் மீனை இந்த மாதிரி அப்படியே அடுக்கி வச்சுடுங்க. நைட்டு வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து மீன் நல்லா நைட்டு ஊறி நம்ம காலையில் காய போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்துக்கும் உப்பு வச்சுக்கலாம். உப்பு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை அப்படியே இன்னொரு சைடு வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம எல்லா மீனையும் அடுக்கி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ காலையில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மீன்லேருந்து இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி விட்டுருக்கோம். இந்த தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை. இந்த தண்ணியை வந்து மறுபடியும் யூஸ் பண்ணோன்னாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி வாடை அடிக்கும். கருவாடில் ஒரு மாதிரி கெட்ட வாடை வர்றதுக்கு இதுதான் காரணம். நம்ம உப்பு வச்சுட்டு அந்த வர்ற தண்ணியை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். இது நமக்கு தேவையில்லை. இப்போ மீன் எல்லாத்தையுமே வந்து ரன்னிங் வாட்டரில் சும்மா நம்ம லைட்டாக அலசி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம தண்ணியில் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நம்ம வச்சுருந்த உப்பு வந்து லைட்டாக அந்த மேலாக இருக்கிறது வந்து போகிறதுக்காக தான் லைட்டாக அந்த தண்ணி த தண்ணியில் வந்து நம்ம மீனை அப்படி காட்டி காட்டிட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மீனுக்கும் செஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடுத்து நம்ம வந்து உப்பு மஞ்சளும் நம்ம வைக்கணும். நீங்கள் வந்து கல் உப்பு வைக்கிறீங்க அப்படின்னா கல் உப்பை வந்து மிக்சியில் போட்டு ஒரு வாட்டி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம தூள் உப்பே வச்சுக்கலாம் அப்படின்னா மஞ்சளும் உப்பும் ஈக்குவலான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா மீன், அதில் வந்து நம்ம ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா நம்ம இந்த மஞ்சள் உப்பை வந்து தடவி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மஞ்சள் உப்பு வைக்கும்போது தான் நமக்கு வந்து கருவாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு கருவாடு கெட்டு போகாது. எவ்வளோ நாள் ஆச்சுனாலும் உங்களுக்கு கருவாடு கெட்டு போகாது. சில கருவாடெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கொஞ்ச நாள் கழித்து புழு பிடிச்சிரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மஞ்சள் வைக்காதது தான். நம்ம மஞ்சள் உப்பு வச்சு கருவாடு போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மாதிரி நம்ம எல்லா மீனுக்கும் உப்பு மஞ்சள் தடவி வச்சுக்கலாம். உப்பு மஞ்சள் தடவினதுக்கப்புறமா ஒரு கனமான குச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு மீன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த நம்ம வந்து குச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாக்கும் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம மாடிக்கு போயிடலாம். ஏன் குச்சி சொன்னோம் அப்படின்னா மீனோட இந்த பகுதியில் வந்து நம்ம இந்த மாதிரி குச்சியை சொருகி விரித்து வைக்கும்போது காஞ்சிட்டு வந்து சுருங்காது, அப்படியே விரிஞ்சே இருக்கும். அதுக்காக தான் இப்போ சாக்கில் போட்டு நம்ம நல்லா காய வச்சிடலாம். மீனோட வால் பகுதியை வந்து சணல் கயிறில் வந்து நம்ம இந்த மாதிரி கட்டி விட்டுறலாம். கட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ மூணு நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம தோலை உரிக்கும் போது நமக்கு தோல் வந்து ஈஸியாக வந்துடும். கார்னர் பகுதியில் மட்டும் வரல அப்படின்னா லைட்டாக ஓரத்தில் சிசரை வச்சு கட் பண்ணி விடுங்க, ஈஸியாக வந்துடும்.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு நாள் வந்து வெயிலில் காய போட்டுக்கலாம். தோலை உரிச்சிட்டும் ஒரு நாள் கண்டிப்பாக வெயிலில் காய போட்டுருங்க. அவ்வளோதாங்க, karuvadu வந்து செஞ்சாச்சு. வெயிலில் காய போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான மெத்தடில் நம்ம karuvadu செஞ்சாச்சு. மூணு நாள் காய வச்சுடுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள் வச்சிங்கனாலே நல்லா காஞ்சிடும். தோலை உரிச்சிட்டு ஒரு நாள் காய வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் karuvadu. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக Virumbi Unnalam சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.